கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். 126வது சங்கீதம் 5வது வசனத்தை பாருங்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தத்தினால் கண்ணீரின் ஜெப ஆவியை தேவன் நமக்கு தருகிறார். ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் கண்ணீரோடு ஜெபித்து அந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்யும் பொழுது தேவன் அங்கே அறுவடையை கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். கண்ணீரின் ஜெபத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறதை வேத புஸ்தகத்தில் நம்ம வாசிக்க முடியும். அன்னாள் கண்ணீரோடு ஜெபித்ததை வேதத்தில் வாசிக்கிறோம். எசேக்கியா ராஜா கண்ணீரோடு ஜெபித்ததை நாம் வாசிக்கிறோம். ஆனால் முக்கியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டதை வேத புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆத்மாவிற்கான ரட்சிப்பிற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டு அவர் அழுததை வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். யோவான் 11வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, லாசருடைய கல்லறைக்கு முன்பாக வந்தபொழுது தன்னுடைய சிநேகிதனுடைய மரணத்தின் நிமித்தம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டு அழுதார் என்று சொல்லி அந்த பகுதியில் சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னாக்கா பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ அந்த பாவத்தின் மேலும் அது கொண்டு வரக்கூடிய மரணத்தின் மேலும் ஒரு கோபத்தோடு ஆதங்கத்தோடு அவர் அழுகிறார். அந்த பாவத்தையும் மரணத்தையும் தம்முடைய சிலுவை மரணத்தின் மூலியமாக பரிகரிக்கும்படிக்காகத்தான் அவர் வந்திருக்கிறார். மாத்திரமல்லாம இன்றைக்கு நம்முடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை எல்லாம் அவர் அனுபவ ரீதியாக அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு துக்கத்தின் வழியாக கடந்து போனால் அதையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார் என்கிறத அந்த பகுதியின் மூலியமாக நம்ம அறிந்து கொள்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முக்கியமாக அங்கு அழுதது அந்த ஆத்துமாவுடைய ரட்சிப்பிற்காக அவர் கண்ணீர் விட்டு அழுகிறார். நாமும் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சிநேகிதர்கள், நம்முடைய குடும்பத்தார் அவர்களுக்காக கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கும்படிக்காக இன்றைக்கு அந்த பாரத்தினால அவர் நம்மை நிரப்ப விரும்புகிறார். ஒருவரிடத்தில் சொல்லியிருந்தார், என் குடும்பத்தில் தண்ணீர் வாங்குவதற்கு ஒரு ஏற கூட இல்லை அப்படின்னு இருந்த சூழ்நிலை கூட நான் வந்துட்டேன். அப்போ நான் அறையில் சென்று தேவனுடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுதேன். தேவனுடைய தேவையை ஆச்சரியமாக சந்தித்தார் என்பதாக. உண்மைதான், நம்ம உலகத்தினுடைய உபத்திரவங்கள் வழியாக கடந்து போகும் பொழுது தேவனிடத்தில் நம்ம கண்ணீரோடு நம்ம ஜெபிக்கிறோம், நம்முடைய பாரத்தை எல்லாம் அவருடைய பாதத்தில் ஊற்றி விடுகிறோம். ஆனால் அதே அந்த குறிப்பிட்ட நபர் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரட்சிக்கப்படாத ஒரு கணவர், ரட்சிக்கப்படாத ஒரு மனைவி, ரட்சிக்கப்படாத பிள்ளைகள், ரட்சிக்கப்படாத உறவினர்கள், அவர்கள் ரட்சிக்கப்படாமல் மரித்து விடும் பொழுது நரகத்தில் சென்று அனுபவிக்க போகிற அந்த வேதனையை நினைத்து பார்க்க வேண்டும். பாருங்க, அவர்கள் ரட்சிக்கப்படாமல் மரித்து விட்டால் தங்களுடைய நித்தியத்தை எங்கே கழிப்பார்கள்? நரகத்தில் அவ்வளவு ஆக்கினை, அவ்வளவு வேதனை, அதில் அவர்கள் தங்களுடைய நித்தியத்தை கழித்து கொண்டிருப்பார்களே அப்படிங்கிற அந்த ஆத்தும பாரம் வந்துவிடும் பொழுது மற்ற உலக காரியங்களுக்காக நம் கண்ணீர் விட்டு அழுகிறதை பார்க்கிலும் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவதற்காக, அவர்கள் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றி கண்ணீரோடு ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி விடுகிறார். இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா 19வது அதிகாரம் 41வது வசனத்தில் எருசலேம் பட்டணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார் என்றதை நம்ம வாசிக்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பையும் மீட்பையும் பெற்றுக்கொள்ளாமலேயே அவர்கள் இருதயம் கடினப்பட்டு போனார்கள். அது நிமித்தம் அந்த பட்டணத்தின் மேலே வரப்போகிற பெரிய அழிவை ஆண்டவர் பார்த்தவராகத்தான் அன்றைக்கு அந்த எருசலேம் பட்டணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். எருசலேமுடைய சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. எருசலேமுக்கு எப்போ சமாதானம் வரும்? சமாதான கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அவர்களுக்கு சமாதானம் ஆவிக்குரிய ரீதியாகவும் வரும், சமுதாய ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அங்கே சமாதானம் வரும் என்று சொல்லி, அப்போ இன்றைக்கு அதன் மூலியமாக ஆண்டவர் இயேசு நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார்? என்னுடைய நகரத்தார் ரட்சிப்புக்காக நம்ம அந்த கண்ணீரின் ஜெப ஆவியை தேவனிடத்தில் கேட்க வேண்டும். பாருங்க, அநேக உலக காரியங்களுக்காக நமக்கு இயல்பாகவே கண்ணீர் வரும். அந்த பாரம் இருதயத்தை அழுத்தும் பொழுது நமக்குள்ளாக அந்த வேதனையின் நிமித்தம் நம்ம இருதயம் உடைந்து தேவனுடைய சமூகத்தில் கண்ணீரோடு அழலாம். ஆனால் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட், நான் இருக்கக்கூடிய ஒரு தெருவு, என்னுடைய கிராமம், என்னுடைய நகரத்தார், என்னுடைய பட்டணத்தார் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ரட்சிக்கப்படாமல் அவருடைய நன்மைக்கான அந்த காரியங்களை அறியாமலேயே போய்விட்டால் நித்திய நரகத்தில் நித்திய வேதனையை அனுபவிப்பார்களே என்கிறதையெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கும் பொழுது அந்த ஆத்தும பாரத்தினால் நிரம்பி ஆத்துமாக்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கும்படிக்காக தேவன் நம்மை பலப்படுத்தி விடுவார். நம்முடைய கண்ணீரை எல்லாம் தேவன் தம்முடைய துருத்தியில அவர் சேர்த்து வைத்து அந்த கண்ணீர் நிரம்பும் பொழுது உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் பதிலை நிச்சயமாக தருவார். மூன்றாவதாக எபிரேயர் 5:7 அந்த வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுஷனாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாட்களில் அவர் பாவத்தை எப்படி ஜெயித்தார்? நாம் செல்லக்கூடிய எல்லா பாதைகளிலும் அவர் கடந்து சென்றும் பாவம் இல்லாதவராக இருந்தார், ஒரு பாவமும் செய்யாதவராக இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோமே. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னால், அவருடைய ஜெப வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆத்துமாவிற்காக அவர் கண்ணீரோடு பலத்த சத்தத்தோடு அழுதிருக்கிறார். என்னுடைய ஆத்துமா பாவத்தில் விழுந்து ஆவிக்குரிய மரணத்தை அது சந்தித்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிதாவை நோக்கி அவர் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் ஜெபித்திருக்கிறார். அவருடைய பய பக்தியின் நிமித்தம் அந்த ஜெபமும் கேட்கப்பட்டது என்று சொல்லி நமக்கு சொல்லப்படுகிறது. இதனுடைய உச்ச கட்டமாகத்தான் கெத்செமனே தோட்டத்தில் வரும்பொழுது அவர் அப்படியாக ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்திலையும் ஆண்டவர் கண்ணீர் விட்டு அவர் ஜெபித்திருப்பார் என்கிறதுல சந்தேகமில்லை. அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாக தரையில் விழுந்தது என்கிறதாக நம்ம வாசிக்கிறோம். லூக்கா 23:34 கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது கூட ரத்தம் சிந்தி கொண்டு அவர் அங்கிருந்த ஜனங்களுடைய மன்னிப்பிற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஏசாயா 53:12 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார் என்பதாக. இந்த ஜெபம் முழு உலகத்தாருக்காக அவர் ஜெபிக்கிற அந்த ஜெபம். தன்னுடைய ஆத்துமா ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ணீரோடு அவர் ஜெபிக்கிறார். தன்னுடைய சிநேகிதன் அவனுடைய மரணத்தின் பொழுது அவர் கண்ணீரோடு ஜெபிக்கிறார். எருசலேம் பட்டணத்தை பார்த்து அவர் கண்ணீரோடு ஜெபிக்கிறார். முழு உலகத்தாருக்காகவும் அவர் ஜெபிக்கிறார். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கும்படிக்காக அந்த ஜெப ஆவியை கொடுக்கிறது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் இருக்கிற வல்லமை. என்னுடைய ஆத்துமா பாவத்தில் விழுந்து நான் ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்க கூடாது. என்னுடைய உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய வீட்டார், நான் இருக்கிற பட்டணம், நான் இருக்கிற தெருவு, நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய ஜனங்கள் அவர்கள் ரட்சிக்கப்படணும். அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்திற்கு செவி கொடுக்கணும், அதற்கு கீழ்ப்படியணும். பாவ மன்னிப்பாகிய அவர்கள் மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். நித்திய வேதனையில் நரகத்தில் அவர்கள் சாத்தான் வஞ்சித்து கொண்டு போய் விடக்கூடாது அப்படிங்கிறதற்காக கண்ணீரோடு ஜெபிக்க அந்த கண்ணீரின் ஜெப ஆவியினால தேவன் நம்மை நிரப்புகிறார். ஒருவேளை அப்படி கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவர் நம்மை பலப்படுத்தி விடுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழிந்து போகிற ஆத்துமாக்களை பாவத்திலிருந்து மீட்பதற்காக கண்ணீரோடு ஜெபித்ததை வேத வசனத்தில் நம்ம வாசிக்கிறோமே. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சிந்தின அந்த இரத்தத்தின் மூலியமாக எங்களுக்கு கண்ணீரின் ஜெப ஆவியை தருகிறீர் என்கிற இந்த சத்தியத்தை நீர் வெளிப்படுத்தினீரே. எங்களையும் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய சுவிசேஷ ஊழியங்களில் ஆத்துமாக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்ற பொழுது, எங்களுடைய உறவினர்களுக்காக, எங்களுடைய பட்டணத்திற்காக நாங்கள் ஜெபிக்கின்ற பொழுது கண்ணீரின் ஜெபாவியோடு ஜெபிக்க எங்களை நீர் பலப்படுத்துவீராக.
எங்களுடைய கண்ணீரை நீர் உம்முடைய துருத்தியில வைத்து கர்த்தாவே எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதிலை தருவீராக. அப்படியாக கர்த்தாவே தங்களுடைய பிள்ளைகளுக்காக, தங்களுடைய கணவருக்காக, மனைவிக்காக, பெற்றோர்களுக்காக அல்லது மற்றவர்களுக்காக ஆத்தும ரட்சிப்புக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடு இணைந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்பீராக. அற்புத விதமாக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு நீர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.